இன்றைக்கி இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது ப்ரெட்டை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ப்ரெட்டை வச்சு எந்த ஸ்நாக்ஸும் செய்கிறதா இருந்தாலும் முட்டை வச்சு தான் நம்ம செய்வோம். இந்த ஸ்நாக்ஸில் முட்டையே இல்லைங்க. பார்க்குறதுக்கு நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் செய்யறதுக்கு ஈஸியாகவும் நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபில்லிங் பண்ணணுங்க. அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி எடுத்திருக்கேங்க. அது எல்லா மசாலாவும் போட்டு வேக வச்சு எடுத்தது. இது மட்டன் கொத்துக்கறி தான் வேணும்னு கிடையாதுங்க. சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரை எதாக இருந்தாலும் இந்த மாதிரி குட்டி குட்டியை நம்ம வந்து பிச்சு போட்டால் போதும். இனி அதில் வந்து கிரேட் பண்ண கேரட்டு, குட்டி குட்டியாக கட் பண்ண கேப்சிகம் எல்லாம் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கலாம். கேப்சிகம் இல்லாட்டி நம்ம கேபேஜும் எடுத்துக்கலாங்க. ஒரு ஹாஃப் குக் ஆன உடனே மயோனிஸும் நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இந்த ஃபில்லிங்க்கு எந்த மசாலா பொடியும் வேண்டாம். ஏன்னா கொத்துக்கறியிலேயே கரம் மசாலா, பெப்பர் தூள், மிளகுத்தூள் எல்லாமே நம்ம போட்டு தான் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால எந்த மசாலா பொடியும் வேண்டாங்க. உப்பு எல்லாமே இருக்குது. மயோனிஸ் மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு இந்த ஃபில்லிங் தான் செய்யணும்னு கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச எந்த ஃபில்லிங் வேணாலும் இந்த ஸ்நாக்ஸுக்கு செய்யலாம். இனி நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி பெருசாக தான் நம்ம எடுக்கணும். ஒட்டுக்காய் எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ப்ரெட்டும் சேர்த்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது பாருங்கள், ரெண்டு ஒட்டி அவ்வளோ இட்லி மாதிரி நல்ல பர்ஃபெக்டாக நமக்கு கிடச்சிருக்கு. இனி ஒன்றும் இதே மாதிரி நான் கட் பண்ணி காட்டுறேங்க. இந்த ப்ரெட் ரெசிபி செய்கிறா இருந்தால் நல்ல குவாலிட்டி ப்ரெட்டாக தாங்க இருக்கணும். பொடிஞ்சு போகிற ப்ரெட்டாக இருக்கக்கூடாது. அப்போ தான் இது வந்து நல்ல பர்ஃபெக்டாக நமக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி ரவுண்டு ஷேப்பில் நமக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து உங்கள்கிட்ட டம்ளரோ இல்லை கப்போ எது இருந்தாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நாலெண்ணத்தை மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இனி வந்து ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து கடலை மாவு போட்டுக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பேட்டர் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். பஜ்ஜி மாவு மாதிரி கட கட்டியாக இருக்கக்கூடாது. இது வந்து முட்டை மிக்ஸுக்கு பதிலாக தான் நம்ம இந்த மிக்சிங்கு. இனி வந்து பிரெட் க்ரம்ஸுக்கு பதிலாக நான் மிச்சர் எடுத்திருக்கேன். மிச்சர் வந்து கடலைப்பருப்பெல்லாம் இல்லாத மிச்சராக இருந்தால் இனியும் நல்லாயிருக்கும். இந்த வறுத்த சேமியா இருந்தாலும் அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இனி வந்து கடலை மாவு மிக்ஸில் வந்து கட் பண்ணி வச்ச அந்த ப்ரெட்டை வந்து நல்லா டிப் பண்ண வேண்டாம், லைட்டாக கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி. இனி மிக்சரில் வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாங்க. மெதுவாக நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நாலெண்ணத்தையும் மிக்சரில் வந்து நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம் மெதுவாக.
பாருங்கள், நாலெண்ணத்தையும் நான் வந்து மிக்சரில் ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இனி நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஹீட்டான ஆயிலில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா இது ப்ரெட்டு தானே, அதனால் மேலே வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். பொங்கி வரும்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த சட்டத்தை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ நல்லா நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி வந்து நாலெண்ணத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இனி வந்து தான் இந்த ஸ்நாக்ஸில் நம்ம வந்து ஃபில்லிங் வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது வெளியில். இதை வந்து நான் ஒரு சைடு மட்டும் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, ஒரு சைடு மட்டும் கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து நம்ம ஃபில்லிங் வச்சுக்கலாம். உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரெட்டு வேகலை, இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கணும். வெளியில் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து இந்த மாதிரி வேகாமல் தான் இருக்கணும். இதுதான் பர்ஃபெக்டான ஒரு ஸ்டேஜு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.